சின்ன பிள்ளைகள் தாகத்தோடு அழுது கொண்டிருப்பார்கள். இந்த காலகத்தில் நெடுந்தோறும் நடந்துவிட்டு வந்த காரணத்தினால் அப்பா தாகமாக இருக்கிறது, நீரை கொண்டு வாருங்கள் உரைத்தார்கள். அவர்கள் உரைத்த பிரகாரம் நீரை கொண்டு வந்து விட்டேன். இப்பொழுது என்னுடைய பிள்ளைகளையும் என்னுடைய மனைவியை பார்க்க வேண்டும். கண்ணி என்பவல்லி, கண்ணே என்பவல்லி, கதிரவா, கண்ணகி, என்ன இது? ஊரு காணவில்லையே, எங்கு சென்றிருப்பார்கள்? நீரை கொண்டு வர நேரமாகிவிட்ட காரணத்தினால் பிறகு அது சென்று விட்டார்களா? இப்பொழுது அடுத்த முறையாக சென்று பார்க்கிறேன். கதிரவா,
அம்மா, அம்மா, அப்பா, அப்பா.
என்ன இது? இந்த காலகத்தில் எங்கு சென்று தெரியும்? யாரையுமே காணவில்லையே, என்ன செய்வது? சரி ஆகட்டும், இப்பொழுது நாட்டிற்கு செல்ல வேண்டும். அந்த நாட்டிற்கு சென்று அமைச்சரை கூட்டி ஆம் அனைத்து படைகளை திரட்டி தேடச் சொல்ல வேண்டும். அமைச்சரே,
மன்னா, மன்னா, பாருங்கள் மன்னா, மன்னா,
இந்த பார்த்தீர்களா? மறுபடியும் அந்த வேண்டுதல் திருப்பதற்காக அந்த திருப்பதி ஏழுமலையார் கோவிலுக்கு சென்று கொண்டே இருந்தோம்.
உண்மை சமயத்தில்
அந்த சென்று கொண்டிருக்க சமயத்திலே காரகத்திலே இரண்டு பிள்ளைகளும் தண்ணீர் தாகமாக இருக்கிறது என்று உரைத்தார்கள்.
அண்ணா,
ஆகினால் தண்ணீரை கொண்டு வருகிறதுக்குள்ளேயே என் பிள்ளைகளை காணவில்லை, என்னுடைய மனைவியும் காணவில்லை.
மன்னா, ஐயோ அண்ணா, உங்களுக்கு இப்படிப்பட்ட நிலைமையா?
எங்கு சென்றார்கள் தெரியவில்லை அப்பா.
கோவிலுக்கு சென்றவர் போது இப்படிப்பட்ட நிலைமை உங்களுக்கு ஏற்பட்டு விட்டதா? மன்னா, கலங்க வேண்டாம். நம் நாட்டில் இருக்கக்கூடிய இதை பார்த்தாயா, நம் அரசவையில் இருக்கக்கூடிய அனைத்து ஆட்களை விட்டு தேட சொல்கிறேன். எங்கிருந்தாலும் மகாராணியும் பிள்ளைகளையும் கொண்டு வந்து ஒப்படைப்பது என் கடமை மன்னா.
ஆகட்டும் தலைவரே, இப்பொழுது செய்த முடிகள் புறப்பட்டு வருகிறேன்.
ஆகட்டும், புறப்படும் மன்னா. ஏ மன்னா, உன் குடும்பத்தை ஒழித்து கட்டுவதற்கு தானடா திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தேன். அனைவரும் பிரிந்து விட்டார்கள். இருப்பது நீ ஒருவன். உன்னையும் ஒழித்து கட்ட வேண்டாம். வரண்டா.
அலையில துரும்பை போல ஆனதே, எங்கள் ஆனந்த வாழ்வி பறி போனதே, எங்கள் ஆனந்த வாழ்வி பறிபோனதே.
ஆனந்த வாழ்வு பறிபோனது இறைவா.
அலைக்கடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வி பறிபோனதே.
அல்லை கடலும் துரும்பை போலானதே, ஆனந்த வாழ்வு பறிபோனது.
தாய் தந்தை எங்கே என்று தெரியவில்லையே அம்மா. அப்பா, ஐயோ அப்பா, அப்பா, என்னை விட்டு எங்கே அப்பா சென்று விட்டீர்கள் அப்பா? இப்படி தனிமரமாக தவிர்க்கின்றேனே அப்பா. இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, நீ இருந்தால் வருவாயு நேரிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
அல்லை கடலும் துரும்பை போலானதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
அம்மா, அம்மா, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை எங்கே என்று தெரியவில்லையே. இந்த காலகட்டத்திலே இப்படி தனியாக தவித்து வருகிறேன் அப்பா. ஐயோ அம்மா, ஆலயம் இருப்பது எதற்காக? அரசாட்சி செய்வது யாருக்காக?
ஆலயம் இருப்பது எதற்காக? இனி அரசா தீங்கு செய்வது யாருக்காக?
ஆலயம் இருப்பது எதற்காக? அரசாட்சி செய்வது யாருக்காக? அரசாட்சி செய்வது யாருக்காக?
அல்லை கடலும் துரும்பை போலானதே, ஆனந்த வாழ்வு பறிபோனது.
அண்டவா, அம்மா, என் தந்தை எங்கே சென்றார்? அப்பா எங்கே சென்றார்? ஒன்றுமே புரியவில்லையே. நான் எங்கே சென்று தேடுவேன் அண்டவா? இறைவா, அப்பா, உன்னை வணங்குவது பாவமா? அதனால் எனக்கு அளித்த சாபமா?
சாபமா ஏன் அம்மா?
உன்னை வணங்குவது பாவமா? அதனால் எனக்கு அளித்த சாபமா? அதனால் எனக்கு அளித்த சாபமா?
அலைக்கடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வே பறி போனதே.
போனதே போனதே.
ஐயோ இறைவா, ஆண்டவா, இது என்ன சோதனை ஆண்டவா, இது என்ன சோதனை இறைவா. நானும் என் தந்தையும் என் தாயும் என்னோட தங்கையும் நானுமாக ஒன்றாக ஓடி வந்தமே காலகத்திற்கு. இந்த காலத்தில் வர வழியாகி நானும் என் தங்கையும் என் தாயோடு உறங்கிக் கொண்டிருந்தோமே. அந்த நேரத்தில் என் தாய் இங்கு சென்றார், என்னுடைய அப்பா இங்கு சென்றார், என் தங்கை இங்கு சென்றார். ஒன்றுமே புரியவில்லையே. இப்படி இந்த காலகத்திலே தனிமரமாக தவித்து நிற்கின்றேனே ஆண்டவா. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை எங்கே? என் தந்தை எங்கே? ஒன்றுமே புரியவில்லையே. நான் எங்கே செல்வேன்? நான் யாரை கண்டு தேடுவேன்? யாரை பார்த்து அப்பா அம்மா என்று அழைப்பேன்? என் உடலோடு கூடுதலாக என் உயிரோடு கலந்து என் தங்கை எங்கே சென்றால் ஒன்றுமே புரியவில்லையே. என் தங்கை எங்கே சென்றால் தெரியவில்லையே ஆண்டவா இறைவா. அப்பா அப்பா, நீ எங்கே இருக்கின்றாயோ? 10 மாதம் 300 நாள் சுமந்து பெற்றெடுத்த தாயாகப்பட்டவள் இப்படி பெற்றெடுத்த தாயி எங்கே சென்றார் என்று தெரியாமல் இந்த கானகத்திலே தனிமரமாக தவிக்கின்றேனே. அப்பா, என்னை விட்டு எங்கே சென்றாய் தாயே? என்னை விட்டு எங்கே அம்மா சென்று விட்டீர்கள்? அம்மா அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் பொன்னாகும் தாயே. அன்னை ஓராளையும் அன்னை ஓராளையும் அம்மா. ஐயோ
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம்.
நீ எங்கே சென்று விட்டாயோ? நீ பெற்ற நிலைமை பாரம்மா, பார்த்தாயே.
அன்னை போராலயம், அன்னை போராலயம் அம்மா.
அம்மா, மண்ணில் என்ன தோன்ற கூடும் மழையில்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏதி. அண்டவா
மண்ணில் என்று தோன்ற கூடும் தாயில்லாமல் ஏது?
அப்பா தாயே,
மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
மண்ணில் என்ன தோன்ற கூடும் மழையில்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் அன்னை வார்த்தை என்று நினைவில் வந்ததே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்து கூறுது.
தாயில்லாமல் ஏது?
எங்கே எங்கே அம்மா?
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களோ என் நெஞ்சமோ கொண்டாடும் தெய்வம். அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம் அம்மா.
வாழ வைத்த தெய்வம் இன்றி வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ. தாயே அம்மா, வாழ வைத்த தெய்வம் இங்கே வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ. அன்னை சொல்லுவார்த்தை என்று நினைவில் வந்தது, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்து கூறுது. எங்கே எங்கே அம்மா நீ சுமந்த பிள்ளை
சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களோ என் நெஞ்சமோ கொண்டாடும் தெய்வம். அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம் அம்மா.
இந்த கானகத்திலே என் தாய் தந்தை எங்கே, என்னுடைய உடன் பிறந்த என் தங்கை எங்கே, ஒன்றுமே தெரியாமல் இந்த கானகத்தில் இப்படி தனிமரமாக தவித்து வருகிறேன். உண்மைதான், இதோ ஒற்றை பாதை தெரிகிறது. இந்த வழியாக சென்றால் எப்படியாவது கோட்டை கண்டுபிடித்துடலாம், என் தாய் தந்தை பார்த்துடலாம், என் தங்கையை பார்த்துடலாம். இப்போது சென்று வருகிறேன். தங்கா.